Hi friends, welcome to three days three topics. இன்றைக்கி டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா பரண் மேலே போட்டு ரொம்ப நாளாக வச்சிருந்த ஒரு புடவை. எலி பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயே வந்துட்டு அதோட குடும்பங்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து இந்த புடவையை ஒரு வழி ஆக்கிடுச்சு. இந்த புடவையை இன்றைக்கி சூப்பராக ரீயூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் அந்த புடவையை அப்படியே அழகாக வந்து வத்தல் போடுற மாதிரி விரிச்சு வச்சுக்கோங்க. விரிச்சு வச்சுட்டு இந்த ஜரிகை போர்ஷன் நமக்கு தேவையில்லை, அதனால் அதை கட் பண்ணி எடுத்து தனியாக ஓரங்கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த ஓரத்தில் இருக்க பார்டர் பார்த்தீங்களா, அதுவும் நமக்கு தேவையில்லை. அப்படியே கட் பண்ணிவிட்டு இப்படி சர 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 நாலு இழு இழுத்தீங்க அப்படின்னா அழகாக வந்துட்டு நமக்கு கலண்டு வந்துடும். இதுக்காக நம்ம டைம் எடுத்து ரிஸ்க் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பார்டர் எல்லாத்தையும் கட் பண்ணி முடிச்சாச்சா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இன்ஜினியர் மாதிரி ஒரு எட்டு எட்டு சென்டிமீட்டர் அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அந்த லென்த் புடவை எவ்வளோ நீளம் வருதோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்துட்டு எட்டு எட்டு சென்டிமீட்டராக வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஓரத்தில் இருக்க ஜரிகை நமக்கு தேவையில்லை. அதுக்கப்புறம் திருப்பி மறுபடியும் நல்லா சர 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 சரன்னு இழுத்துட்டீங்க அப்படின்னா இது மாதிரி அழகாக வந்துட்டு நமக்கு Saree நூடுல்ஸ் வந்துட்டு கிடைக்கும். இதில் எப்படியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பீஸ் பக்கம் நமக்கு கிடைக்கும். நல்லா நீள நீளமாக நூடுல்ஸ் மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போது இதுதான் நமக்கு முக்கியமான திங்ஸ் இந்த ப்ராடக்டோட அவுட்புட் கொண்டு வரதுக்கு. அடுத்ததான் நம்மளோட ஹீரோ யூனிவர்சல் கட்டப்பை குச்சி எடுத்துக்கோங்க. கட்டப்பை குச்சி ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல நூடுல்ஸ், அந்த நூடுல்ஸ் எடுத்து இந்த மாதிரி அழகாக வந்துட்டு சுருட்டிக்கோங்க. இந்த சின்ன வயசுலலாம் வந்துட்டு முன்னாடிலாம் ஆயா சித்தி எல்லாம் ஒயர் கூட பின்னுவாங்க. அவங்களாம் இப்படி தான் சுருட்டி சுருட்டி வச்சிருப்பாங்க. கலர் கலராக இருக்கும் பார்க்கறதுக்கே மந்திரக்கோள் மாதிரி. அதே மாதிரி நம்மளும் எடுத்து இந்த மாதிரி சுருட்டி வச்சுக்கோங்க. இப்போது ரொம்ப முக்கியமான இடம், இதை தான் நல்லா நீங்கள் வாட்ச் பண்ணணும். இப்போ இன்னொரு இதையும் இன்னொரு இதையும் ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு ஊசி நூல் எதுவுமே நமக்கு தேவையில்லை. இப்படி ஒரு மடக்கு மடக்கிட்டிங்களா, அதுக்கப்புறம் அதை தூக்கி இன்னொரு மடக்கு மடக்குனீங்களா, இப்போ அந்த கார்னர் இருக்குது பாருங்கள், அதை அப்படியே வந்துட்டு சமோசா ஷேப்பில் வந்துட்டு சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் நமக்கு முக்கியமான பகுதி. இப்போ அதை கட் பண்ணி எடுத்தாச்சா, ஒன்றும் இல்லை, அந்த இடத்துல ஒரு ஓட்டை போட போகிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ எந்த பீஸ் ஜாயின் பண்ண போகிறீங்களோ அந்த பீஸ் எடுத்துகிட்டு அதே மாதிரி சமோசா மடிக்கிற மாதிரியே மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த கார்னரில் அதே மாதிரி எப்படி ஹோல் போட்டிங்களோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு ஹோல் இருக்கும், இதில் ஒரு ஹோல் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு ஹோலையும் பிரித்து நம்ம ஒன்றா வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதையும் நான் பிரிச்சுட்டேன், இதையும் பிரிச்சுட்டேன். இந்த மாதிரி ஜன்னல் மாதிரி ரெண்டு ஜன்னல் கிடைக்குதா. இப்போ அந்த ரெண்டு ஜன்னலுக்கும் இடையிலையும் அந்த மீதி இருக்கிற பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே அடி பக்கமாக விட்டு மேல் பக்கமாக அப்படியே இழுத்துக்கோங்க. இழுத்தீங்கன்னு அப்படின்னா ஃபுல் இதையும் வந்துட்டு நல்லா ஃபுல்லாக இழுத்து முடிச்சிடுங்க. இழுத்து முடிச்சதுக்கப்புறம் லைட்டாக வந்து ரெண்டு கையும் பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டுமே வந்துட்டு அழகாக ஒரு நாட் மாதிரி வந்து ஜாயிண்ட் ஆகிடும். நமக்கு எந்த விதமான வேலையும் கிடையாது. ஊசி நூல் வச்சு தைக்கணும் எடுக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எத்தனையோ Mat பார்த்துருப்பீங்க, ஆனால் அது ஒரு வித்தியாசமான Mat. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா கூட டக்குன்னு பிடிச்சி அப்படியே கற்பூரம் மாதிரி கபக்குன்னு பிடிச்சிக்குவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் முடிய முடிஞ்சிருச்சு. நான் திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நாலாக மடக்கிக்கோங்க. மடச்சிட்டு இந்த கார்னரில் கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன பீஸை ஜாயின் பண்ண போகிறீங்களோ அதே மாதிரி நாலாக மடக்கிட்டு கார்னரை கட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு ஹோல்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த ரெண்டு ஹோலையும் ஒன்று மேலே ஒன்று இந்த மாதிரி வச்சுட்டு அடி பக்கமாக மீதி இருக்கிற அந்த துணி இருக்கு இல்லையா, அதை வந்து அடி பக்கமாக விட்டு நம்ம மேல் பக்கமாக வந்துட்டு இழுக்க போகிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. சிம்பிளாக வந்துட்டு நம்ம இந்த கிளாத்தையும் இந்த கிளாத்தையும் வந்து ஜாயின் பண்ணிடலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய Mat வேணாலும் செஞ்சுக்கலாம். இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கிள், ரெக்டாங்கிள், ட்ரையாங்கிள் எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெக்டாங்கிள் ஷேப்பில் தான் செய்கிறேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சுருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பார்க்கறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தம்பிள்ஸ் கட்ட மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ அந்த கார்னர் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் எப்படி மடிக்கிறேனோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு இது மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி உள்ளே விட்டு எடுத்துக்கோங்க.
எடுத்து முடிச்சாச்சா? அவ்வளோதான் நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். இதுதான் நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அப்படியே உள்ளே விட்டு அது கொஞ்சோண்டு இழுத்து இந்த மாதிரி மேலே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு விரலால் இந்த மாதிரி கொஞ்சோண்டு கிளாத் எடுத்து இந்த மாதிரி விட்டுக்கோங்க. சங்கிலி மாதிரி இதே மாதிரியே நம்ம போட்டுட்டு போயிட்டே இருக்க போகிறோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்திங்க அப்படின்னா ஒரு மேட்டு ஃபுல்லாக வந்து செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி ஒரு சங்கிலி மாதிரி இருக்கா? இப்போ அது வழியாக அந்த கட்டை விரலையும் அந்த ஆள்காட்டி விரல் அதையும் வந்துட்டு நம்ம வந்துட்டு அப்படியே உள்ள உள்ளே விட்டுட்டு கொஞ்சோண்டு துணியை வந்து எக்ஸஸாக நம்ம வந்து வெளியில் வச்சுக்க போகிறோம். உங்கள் Mat எந்த நீளத்துக்கு வேணும், எந்த அகலத்துக்கு வேணும் அப்படின்றத நம்மளே வந்து டிசைட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த நீளத்துக்கு வேணுமோ அந்த நீளத்துக்கு இதே மாதிரி ரிப்பீட்டட் ப்ராசஸை நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு இந்த லென்த்து போதும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்தோட வந்துட்டு இப்படி ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு நீளத்துக்கு வந்து நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ அடுத்த ரே ரோ எப்படி கோக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இது ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த மீதி இருக்க அந்த துணி எடுத்து பக்கத்தில் இருக்க அந்த சங்கிலியில் அந்த மாதிரி உள்ளே விடணும். உள்ளே விட்டு மேல் பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ என்னோடய வசதிக்காக நான் அப்படியே வந்து இதை வந்து திருப்பிக்கிறேன். நான் திருப்பி முடிச்சதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த பக்கத்தில் இருக்க சங்கிலி இருக்குல்ல, அதில் இந்த மாதிரி கொஞ்சமாக உள்ளே விட்டு அந்த மாதிரி மேலே நீட்டிகிட்டு இருக்க மாதிரி விட்டுக்கோங்க. இப்போ ரிப்பீட்டட் ப்ராசஸ் தான். கொஞ்சமாக அந்த மாதிரி விட்டு அடுத்த சங்கிலி, இது மாதிரி ஒரு ஒரு சங்கிலியும் மிஸ் பண்ணாமல் அடுத்து அடுத்தது போய்கிட்டே இருங்க. கொஞ்சம் லூஸாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இழுக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இதை நீங்கள் டைட்டாக போட்டிங்க அப்படின்னா இன்னுமே நல்லா பர்ஃபெக்ட் மேட்டாக இருக்கும். பட் என்ன அப்படின்னா அது கொஞ்சம் இழுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் லூஸாக கூட போட்டு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. தேர்ட் ரோ சேம் அதே மாதிரி தான். இந்த மாதிரி சங்கிலிக்குள்ளே விட்டு கொஞ்சமாக இழுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி விட்டு இழுத்தாச்சா, அதுக்கப்புறம் அடுத்தது இந்த மாதிரி நீட்டிகிட்டு இருக்கல காது மாதிரி அந்த ஒரு ஒரு காதுக்குள்ளேயா நம்ம விட போகிறோம். இந்த மாதிரி விட்டுட்டு கொஞ்சமாக அந்த காது பகுதி இருக்குல்ல அதில் விட்டு கொஞ்சம் எக்ஸஸாக காது இருக்கிற மாதிரி வெளியில் விட்டுக்கோங்க. உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் பொறுமையாக தான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி அப்படியே ரிப்பீட்டட் பண்ணிக்கோங்க. இப்போ சப்போஸ் வந்து அந்த கட்டையில் இருக்கிறது வந்து தீந்து போச்சு அப்படின்னா நம்ம எப்படி ஃபஸ்ட்டு செஞ்சோம் அதே மாதிரி நீங்கள் திருப்பி சுற்றி வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இல்லை அப்பப்போ நீங்கள் கோக்கிறது அப்படின்னா கூட நீங்கள் வந்து கோத்து முடிச்சுக்கலாம். இப்போ எனக்கு தீந்துருச்சு, அதனால் நான் மறுபடியும் கோத்துட்டு அதே ப்ராசஸை நான் வந்துட்டு ரிப்பீட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எந்த அகலத்துக்கு வேணுமோ அந்த அகலத்துக்கு நம்ம திருப்பி திருப்பி அதையே தான் வந்துட்டு போட போகிறோம். நீங்கள் ஒரு ஷால் எடுத்து கூட நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் saree எடுத்து கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். காட்டன் சாரியாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எண்டிங் ரோக்கு வந்துட்டு வந்துட்டோம். இதை எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ இந்த யூவும் இந்த யூவும் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்டு அந்த மீதி இருக்கல துணி, அந்த துணி எடுத்துக்கோங்க. துணி எடுத்துகிட்டு அப்படியே அந்த பக்கமாக சுற்றி வந்து உள்ளே விட்டுக்கோங்க. உள்ளே விட்டு முடிச்சு போட்டுறக்கூடாது, அப்படியே இழுத்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம இழுத்த அந்த பீஸையும் பக்கத்தில் இருக்க இல்லையா இன்னொரு காது மாதிரி அந்த ரெண்டு காதையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒன்றா சேர்த்துட்டு அந்த துணியை வச்சு அப்படியே அதை சுற்றி ஒரு இது மாதிரி வந்து மறுபடியும் இழுத்துக்கோங்க. மறுபடியும் இந்த காது, அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க காது, இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக சேர்த்து நம்ம வந்துட்டு கடைசி வரைக்கும் ஜாயின் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் வந்துட்டு கற்றுக்கலாம். கற்றுட்டு நீங்கள் வந்து எத்தனை doormat வேணாலும் நீங்கள் வந்துட்டு செஞ்சுக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை செய்கிறதுக்கு கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் வந்துட்டு தேவைப்படும். நீங்கள் வந்துட்டு கட் பண்ணுறதுலேருந்து செஞ்சு முடிக்கிற வரைக்கும் ஹாஃப் அன் ஹவர் தான் வந்து தேவைப்படும்.
உங்களுக்கு சர்க்கிளில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நான் அடுத்தது வந்து சர்க்கிளில் செஞ்சு காட்டுறேன். இப்போ முடிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு இது இருக்கும். அதே மாதிரி உள்ளே விட்டு இழுத்துட்டு இந்த மாதிரி ஒரு யூ மாதிரி கிடைக்கும். அதை வந்து வச்சுக்கோங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறம் மீதி இருக்குல்ல துணி, அந்த துணியை அந்த ஒரே ஒரு யூக்குள்ளே விட்டு நல்லா இழுத்துட்டீங்க அப்படின்னா அது ஒரு நாட் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். இது மாதிரி நீங்கள் வந்துட்டு செஞ்சு நீங்கள் வந்துட்டு சேல் கூட பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவான ஒரு மேட்டாக தான் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு டைட்டாக இழுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா வந்து ஸ்ட்ராங் ஆகிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு நாட் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ எக்ஸஸாக நல்லா ஒட்டியே நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். விட்டு தான் கட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இப்போ ஒரு எண்டு முடிச்சாச்சு. அடுத்தது ஸ்டார்ட் பண்ணோம்ல ஒரு எண்டு, அந்த எண்டில் கொஞ்சோண்டு துணி இருக்கும். அதை பக்கத்தில் இருக்க யூவில் வந்து உள்ளே விட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துலையும் நல்லா டைட்டாக வந்து ஒரு நாட் போட்டுருங்க. நாட் போட்டுட்டு நம்ம மேலே எப்படி கட் பண்ணமோ அதே மாதிரியே கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட doormat வந்து ரெடி ஆகிடும். இதை நீங்கள் வந்துட்டு சீட் கவர் இல்லை காரில் போடுற கவர், சோஃபா கவர் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். முன்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிசைனில் இருக்கும். பின்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி அழகாக எஸ் எஸ்ஸாக சூப்பராக இருக்கும். இது நல்லா பெரிய சைஸில் இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேபிள் மேட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா லேப்டாப் வைக்கிறது, காரில் போடுறது, ஷோஃபா சீட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், மேட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட லென்த் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாங் சைஸ் ஸ்கேல் வச்சதுக்கு அப்புறமே மீதி கூட இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ லென்த் உங்களோட இஷ்டம் தான். அது மாதிரி டைட்டாக போட்டிங்க அப்படின்னா இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செஞ்ச மேட்டை நம்மளோட டோர் என்ட்ரன்ஸில் போட்டு நம்மளோட வலது காலை தூக்கி வச்சோம் அப்படின்னா எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றது உங்களுக்கே பார்த்தா தெரியும். ஸோ இந்த மாதிரி மேட்டை யாரோ ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமுக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு ஸ்க்ரீனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்மளோட கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட் அண்ட் ரிட்டன் கிஃப்டோட அப்டேட் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவராத்திரி வரப்போகுது இல்லையா, அதுக்கான ஒரு மனை தான் இது. இது வந்து த்ரீ சைஸில் அவைலபிளாக இருக்குது. Small size, medium size, large. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லார்ஜ் சைஸஸ். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து ஆர்டர்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. அதுக்கப்புறம் குங்குமச்சிமல் ரெண்டு வெரைட்டிஸில் அவைலபிளாக இருக்குது. இன்னும் நிறைய ரிட்டன் கிஃப்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா நான் டீட்டெயில் சென்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேஸ்கெட் வந்து இப்போ நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் டபுள் கைப்பிடி வச்சது, சிங்கிள் கைப்பிடி வச்சது. பேஸ்கெட்ஸ் வேணும்னா மட்டும் இன்னையிலேருந்தே வந்து ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு பேஸ்கெட் வந்து ரெடி பண்ணி தர முடியும். அப்புறம் என்ன, நவராத்திரிக்கு ரிட்டன் கிஃப்ட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு வளகாப்புக்கு ஃபங்க்ஷனுக்காக ரெடி பண்ண ஒரு ரிட்டன் கிஃப்ட் தான். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு பேங்கிள்ஸ், அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு பொட்லி பேக்கில் கூடவே வந்து thank you card வச்சு கேட்டிருந்தாங்க. ஐம்பது பீசஸ். அது எல்லாமே வந்துட்டு அழகாக வந்து ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இது மாதிரி எல்லா அக்கேஷனுக்குமே நம்மக்கிட்ட ரிட்டன் கிஃப்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸை மெமரபிளாக மாற்றிக்கோங்க நம்ம three days three topics ஃபேமிலியோட. Thanks for வாட்சிங்.